Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஒரு சர்ப்ரைஸ் லைவ். முந்தா நேற்று லைவ் வந்திருந்தப்போ எல்லாருமே வந்து முல்லையை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. So it's Mullai's live. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ட் இது வந்து ஒரு ஷார்ட் லைவ் தான், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடலான் இருக்கேன் இந்த லைவை. சும்மா அந்த மிஸ்ஸிங் தாட் இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த லைவ் நான் வந்திருக்கேன். ஹாய் ஹாய் எவ்ரிஒன், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? முல்லை அழகா இருக்கீங்க. இது வந்து இந்த புடவை வந்து எனக்கு யார் கிஃப்ட் பண்ணாங்கன்னா கதிர் முல்லை லவ்வர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என் பர்த்டேக்கு வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து சாப்பாடு போட்டு ஒரு ரொம்ப வேற லெவலில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க இந்த லாக்டவுனில் எனக்காக அனுப்பின சாரீ தான் இது. இந்த சாரீ வந்து உட்டாரா அப்படின்ற ஒரு பொட்டிக்கில் வந்து அவங்க ஆர்டர் பண்ணி அவங்க ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி எனக்காக அனுப்பிச்சி விட்டாங்க. So thank you so much. அவங்களோட பேர் Sabitha. So thank you Sabitha. So எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? Hi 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 everyone. Kathir கூட சேர்ந்து ஒரு லைவ் வாங்க முல்லை அக்கா. சீக்கிரம் வந்துட்டா போகுது. ஆல்வேஸ் நீங்கள் க்யூட்பா. Thank you, thank you so much. Hi. போ போ இந்த லாக்டவுனில் எங்கடா பூ கிடைக்கும் எனக்கு? இதெல்லாம் கிடைச்சதே பெரிய விஷயம். ஹாய் பூபதி. ஷூட்டிங் இல்லையாக்கா? லாக்டவுனில் யாருக்குமே ஷூட்டிங் இல்லை. சென்னையில் எல்லாருமே வீட்டில் தான் இருக்கோம். ஓகேங்களா? இன்னைக்கு ஃபேன்ஸ் கூட பேசுவீங்களா முலாய்? இன்னைக்கு ஃபேன்ஸ் கூட பேசணுமா? பேசிட்டா போது. உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஃபேன்ஸ்? அதுவும் அந்த ஹிடன் ஃபேன்ஸ் வேற லெவல். தெரியலைங்க எனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஃபேன்ஸ்னு சத்தியமாக தெரியலங்க. ஷூட்டிங் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு பாட்டு பாடுங்க. பாட்டு தானே, பாடிட்டா போச்சு. என்ன பாட்டு பாடணும் சொல்லுங்க. மீனா அக்காவை கேட்டதா சொல்லுங்க. அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, நான் தான் சொல்லணும். நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா பார்த்துக்கோங்க உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு. Hi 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 hi, hello, welcome Mullai. Thank you அக்கா, miss you so much. Shade of single. எனக்கு ஒரு முரட்டு சிங்கிளா நீ என்ன நினைக்கிற அப்படின்றது புரியுதுப்பா. கிரீன் ட்ரெஸ்ல நல்லா இருந்துச்சுங்களா? Green dress, green colour saree. Thank you அக்கா. மெல்லி நம்மே சாங்கு, மழையில் யாரோ, மாலையில் யாரோ அது. ஓகே ஓகே, அந்த படத்தை நான் பாடிட்டேனே, மாலையில் யாரோ. I'm too good. Hi Saravanakumar, நீங்க very cute. I love you. I love you too Ammu. Velu Nachiyar, yes Velu Nachiyar தான் பேசிட்டு இருக்கேன். Hi hi, makeup fashion style புஜுக் புஜுக்.
புஜுக் புஜுக். மெல்லினமே சாங் பாடணுமா? வந்த உடனே சாங்லாம் பாட சொல்றீங்க. Chithu say I love you, I'm Kokila. Hi Kokila. Hi சொல்லுங்க. ஹாய் சொல்றதுக்கு முன்னாடி யாராவது லைவ்ல கூப்பிடலாம். Hi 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 everyone. So hi. வெக்கத்துல cut பண்ணிட்டாங்க போல இருக்கு. Hi Mouni, always Kalaiyarasi fan. கலையரசியை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹா, இவ்வளவு ஞாபகம் வச்சிருக்காங்களே. ஓகே, எனக்கு என்னன்னா இந்த லைவை வந்து சபிதா மட்டும் பாத்துடணும். ஏன்னா அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, இந்த மாதிரி ப்ளூ கலர் சாரி நான் கட்டணும் அப்படின்லாம் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ சபிதா கதிர்முல்லை லவர்ஸ் பாத்துடணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் என்னது இது? ஹாய், பயப்படுறாங்க போல இருக்கு பேசுறதுக்கு. உங்களுடைய நாடகம் சூப்பரா இருக்கு மேடம், ரொம்ப நன்றிங்க. ஜிங்கனமணியா? டே பிளாக் வேணாண்டா. அந்த ஜிங்கனமணிய பாட்டு பாடி பாட்டு பாடி அந்த பாட்டுக்கே போர் அடிச்சிருச்சுடா. இன்னொரு வாட்டி அந்த பாட்டு பாடினா என்னை நீங்க சாவடிச்சிருவீங்க தெரியும்டா. மறக்காம லைவ சேவ் பண்ணுங்க மேடம். சேவ் பண்ணிட்டா போச்சு லைவ. அப்புறம் லாக்டவுன் உங்க எல்லாருக்குமே எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க சீரியல், ஓ சீரியல்ல இருக்கீங்களா? சீரியல் தான் அது. இருக்கேன் இருக்கேன், இங்கதான் இருக்கேன். நெக்ல ஏதாச்சும் செயின் போடலாமே. இல்ல முல்லை வந்து தாலி சரடு போட்டிருப்பா, போட்டு வைக்கிறது ஈஸி, தாலி சரடு போடணுமா அப்படின்னு யோசிச்சேன். சரி ஓகே போட்டுட்டா போச்சு. டேய் தாலி சரடு எடுறா. உயிரே உயிரே பாட்டு அக்கா பாடிட்டா போச்சு. உங்க ரொமான்ஸ் பார்க்காம போர் அடிக்குது, போரா போகுது முல்லை. கண்டிப்பாவா ரொமான்ஸ்லாம் வருதுங்க, பாட்டு பாடுங்க ப்ளீஸ். தாலி சரடு போட்டுக்கிறேன். இது போட்டாதான் உங்களுக்கு வந்து முல்லையா தெரியுது போல இருக்கு. Okay, this is fine. உங்களை ஸ்கிரீன்ல பார்க்கணும் சீக்கிரமா சீக்கிரமா. அந்த லாக்டவுன் முடிஞ்சதுன்னா ஸ்கிரீன்ல பார்க்கலாம். நல்லா இருக்கீங்களா மேடம்? நல்லா இருக்கேன். ஹாய் கலையரசி. என்னங்க கலையரசி இவ்ளோ இவ்ளோ பேர் ஞாபகம் வச்சிருக்கீங்க. வாவ். My name சொல்லுங்க. ஹாய்ங்க. Hi Anitha. Hi hi hi. யாராவது லைன்ல வராங்களான்னு பார்ப்போம். முல்லை வேற லெவல். Thank you.
இது நான் சொன்ன மாதிரி கால் மீங்க. எங்க vijay உங்களுக்கு ஒரு வேலையே இல்லைங்களாங்களா? எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. ஷூட்டிங்ல இருக்கீங்களா? சத்தியமா ஷூட்டிங்ல எல்லாம் இல்லைங்க, நான் வந்து வீட்டுலதான் இருக்கிறேன். எல்லாருமே ஒரு சர்ப்ரைஸா ஒரு லைவ் வாங்க, முல்லை லைவ்னு சொன்னாங்க. அதனால வந்து சர்ப்ரைஸா ஒரு லைவ் நான் வந்திருக்கேன். என் லைவ் இங்கே ஒரு 10 இடத்துல போயிட்டு இருக்கு. Hi Shweta, hi Sri Hari official. யாருக்கு ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம்? ஸ்ரீ ஹரி அஃபிஷியல்கே கொடுக்கலாம். அவங்க தான் ஒரு பெரிய ஹாய்லாம் சொல்லியிருக்காங்க. Come to Bigg Boss, are you interested? நீங்க தான் பிக் பாஸோட ஓனரமாவா? பிக் பாஸ்க்கு நீங்க தான் ஆள் எடுக்கிறீங்க போல இருக்கேன். ஃபிலிம்ல ஆக்ட் பண்ண போறீங்க, சீக்கிரமா ஃபிலிம்ல ஆக்ட் பண்ண போறாங்க. ஹாய் ஜோஷ்வா. கொரோனா பத்தி பயம் இல்லையா? எனக்கு ஏங்க பயம், நான் வீட்லயே தாங்க இருக்கிறேன், எனக்கு ஏங்க பயம்? So hi addict. இதுல நிறைய ஃபில்டர்ஸ்லாம் இருக்கு, அந்த ஃபில்டர்ஸ்லாம் let me try. கலக்கிற மச்சி, ஹாஹா தேங்க்யூங்க. வாவ் சூப்பரா இருக்கு. சே my name. என்ன உங்க நேம் சொல்றது தான் நான் வந்திருக்கேன் நான் லைவ்ல. Hi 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 hi, love you, hi love you. So எல்லாருமே இந்த லாக்டவுன்ல வந்து பத்திரமா இருங்க, ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. ஏதாவது வந்து இந்த குவாரண்டைனை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா வந்து நீங்க மாத்திக்கோங்க. இங்க பாருங்க, நான் வந்து இந்த குறையொன்றும் இல்லை புக்கெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி வந்து நீங்களும் புக்லாம் படிங்க. அப்பப்போ வந்து போன் எப்ப பார்த்தாலும் நீங்க போனே நோண்டிட்டு இருக்காதீங்க, கண்ணெல்லாம் கெட்டு போயிடும். ஓகேங்களா? லாக்டவுன் வந்து எனக்கு கொஞ்சம் போரா தான் போயிட்டு இருக்கு. My mom name also Chitra. சித்ரான்னு வச்சிருக்கவங்க எல்லாமே ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அழகானவங்க, அன்பானவங்க, அம்சமானவங்க,
பண்புள்ளவன், பண்புள்ளவன்,
பண்புள்ளவங்க, அப்புறம் அறிவுள்ளவங்க.
அறிவுள்ளவன்.
வேற
Queen Elizabeth Queen.
Elizabeth queen ஆரம்பிச்சுட்டா. Elizabeth queen powder மூஞ்சி. ஏ நீதான் நான் பவுடர் மூஞ்சி பவுடர் மூஞ்சின்னு கலாச்சுது. ஆனா அது வேற ஒரு பேர்ல இருக்கு, இப்ப நீ வேற ஒரு பேர்ல வரியே. ஹாய் ஹாய் ஹாய். உங்களுக்கு எப்போ மேரேஜ்? இப்போதைக்கு மேரேஜே இல்லைங்க. ஒரு நல்ல ஒரு ஆள் கிடைச்சா மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். பட் எனக்கான பார்ட்னர் இன்னும் கிடைக்கல. கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். பட் இப்போதைக்கு மொரட்டு சிங்கிளா இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். யாருங்க இந்த கமிட்மெண்ட் மேரேஜ்குள்ள எல்லாம் போயிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க.
ஆன்மீகம்ல இறங்கிட்டீங்க போல. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்மளுக்கு எப்பவுமே கொஞ்சம் வந்து அந்த பக்தி அப்படி அந்த ஆன்மீகத்துல கொஞ்சம் ஈடுபாடு இருக்கு. யார் அது? Hi, I love you Mullai, thank you. Reason to watch Pandi. Oh, thank you so much. எனக்காக நீங்க பாக்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடேங்கப்பா, உலகமாக நடிப்பு அப்படின்னு யார் இது? எதுக்காக நடிப்புன்னு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும். How are you? I am too good. உங்க ஏஜ் என்ன அக்கா? என் ஏஜ் என்ன இருக்கும்? நான் முன்னாடியே சொல்லிட்டேன். 10 + 5 + 8. ஆமா, நீங்களே கூட்டி கழிச்சு பாத்துக்கோங்க என்ன ஏஜா இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா? செம்ம sorry. Thank you Nisha, thank you so much. I have to say my fan, என்னோட ஃபேனுக்கு தான் சொன்னோம். லைவ் அக்செப்ட் பண்ணுங்க. நான் லைவ் நிறைய பேருக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன், ஆனா யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்களே. முல்லை, கதிர் பிடிக்குமா ஜீவா பிடிக்குமா? கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து ஜீவா பிடிக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் கதிர் பிடிக்கும். எனக்கு ஒரு லவ் you சொல்லுங்க. Love you Dhanush, love you Dhanush Raj. Happy to see you again. Yeah, thank you, thank you so much, thanks lot. Okay, ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்து பார்ப்போம், யாராவது வராங்களான்னு பேசுவோம். நான் சொன்ன மாதிரி இது ஷார்ட் லைஃப். இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அந்த லைவ் கட் ஆயிடும். என்னோட ஃபேன் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கேன், அந்த பையன் வரானா பார்ப்போம். அந்த பையன் கொஞ்சம் பிஸி தான், பெரிய ஆளு. அவரை பத்தி சொல்லணும்னா வந்துட்டா பாத்தீங்களா?
போச்சு. என்ன திடீர்னு சார் அக்செப்ட் பண்ணிட்டீங்க?
ஹலோ, என்ன இந்த மாதிரி ரெட் கலர் பேக்ரவுண்ட்ல இருந்தாலாம் நான் வந்து பேச மாட்டேன்ப்பா தம்பி.
கிரீன் கலர் பேக்ரவுண்ட் வச்சிருவா?
ஏய் மூஞ்சி காமி.
மூஞ்சி காமிக்கவா? கண்டிப்பா காட்டணுமா?
பியூட்டிஃபுல் ஐ. ஹாய் தம்பி.
கண்ணு கூசுது உங்க ஃபேஸ் பார்த்து.
ஐயோ ஐயோ பா, போதும்டா போதும்டா போதும்டா.
இடம் சரியில்லை.
How are யூடா? என்னடா ரொம்ப ஒல்லி ஆயிட்ட போல இருக்கே.
இருக்கேன், ஏதோ நல்லா இருக்கேன். நீங்க குண்டாயிட்டீங்களா? அதுக்கு நல்லா இருக்கீங்களா?
உன்னாலேயே நீ சொல்லி சொல்லி நான் குண்டாயிட்டேன்டா. போடா, இன்னும் குண்டாகணுமா?
இன்னும் இன்னும்
ஆல்ரெடி ஆன்டி ஆன்டி நிறைய கமெண்ட் வந்துட்டு இருக்கு. வேணாம், அமைதியா இரு.
யாரு யாரு ஆன்டின்னு சொல்றது?
இப்பதான் டஸ்கி பில்லு அப்படின்னு ஒரு பொண்ணு my lady super star அப்படிலாம் போட்டிருக்கா. அதுக்கேத்த மாதிரி நம்ம இருக்க வேணாமா?
லேடி சூப்பர் ஸ்டார் தான் மேம் நீங்க. யாரு இல்லைன்னு சொன்னா?
அப்படியா? சரி, how is going your quarantine?
கேவலமா நான் சூப்பரா இருக்கு.
கேவலமா போதா? சூப்பரா இருக்கு.
என்ன பண்றது?
என்னோட ஃப்ரெண்ட நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணவா?
பண்ணுங்க. அது யாருன்னு எனக்கு தெரியும்.
தீனா வா வா. யாரு?
அது பேர் சொல்லிட்டீங்களே.
Say hi to
hi, நல்லா இருக்கீங்களா?
hi, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
முல்லைய பார்க்காம கொஞ்சம் சோகமா இருக்கும்.
Oh, so sweet.
வேற என்ன சுத்தி எத்தனை லைவ் போயிட்டு இருக்கு?
சுத்தி பல லைவ் போயிட்டு இருக்கு, பாக்குறியாடா?
காட்டுங்க பாப்போம். ஐயோ இவனா
ஆமா, இத்தனை லைவ் போயிட்டு இருக்கு, பல லைவ் போயிட்டு இருக்கு.
இத்தனை லைவா? நான் இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கும்னு எதிர்பார்த்தேன்.
இல்ல, இன்னைக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. இன்னைக்கு நான் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக ரெடி ஆனேன்.
ம்
ஆனா அது ஒர்க் அவுட் ஆகல, லைட் போயிடுச்சு. அதனால வந்து நம்ம ஓகே ஒரு லைவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் வந்திருக்கேன்.
ம் சாப்பிட்டீங்களா?
நான் ஏதோ சொல்ல விரும்புறியா?
ம் இல்ல, நான் எதுவும் சொல்ல விரும்பல.
சாப்பிட்டாச்சுடா. என்ன சாப்பிட்டேன்னு கேளு.
என்ன சாப்பிட்டீங்க?
அதான் இம்மா நேரம் இருந்துட்டு இப்பயாச்சும் கேட்கணும்னு தோணுச்சேன்றா சலீம்.
நான் பேசிக்கிறேன், விடுங்க.
உனக்கு உனக்கு கணக்கு நிறைய இருக்கு போல இருக்கு. ஆமா,
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
ம்
அவன் நிறைய வீடியோ வச்சிருக்கான்டா, முல்லை வீடியோ தரமாட்டான், எனக்கே தரமாட்டான்.
அவன் என் வீடியோவே கொடுக்க மாட்டேங்கிறான். நான் இருந்த வீடியோ கொடுறான்னா அதையே கொடுக்க மாட்டேங்கிறான். இதை எங்க கொடுக்க போறான்? என்ன இருட்டாயிருச்சு.
பப்ஜி போடுவோமாடா?
இப்படியே சொல்லுங்க, வரமாட்டீங்க.
ப்ரோ பிளேயர் நம்ம.
ஏய், நீ மட்டும் வந்துடாத, நீ மட்டும் தான் விளையாடுற மேன் கூட என்னடா கூப்பிடவே மாட்டேங்கிற.
இவன் என்னோடவே இருக்கான்டா, ஆனா பப்ஜில வரலன்னு உன் மேல கோவப்படுறான்டா.
ஏதோ நான் உங்க கூட விளையாடுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான்.
நான் விளையாடுறதே ஸ்டாப் பண்ணிட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு நான் விளையாடி. லூஸ் பயலே.
பின்னாடி அயன்மேன் இருக்கா அப்படி?
ஆமா, இவரு அயன்மேன். எங்கடா இவரு? அயன்மேன். இவன் வந்து அன்பே சிவம். வேற யார் இருக்கா? வேற யாருமே தெரியலையா? அப்படியே மேல போனா அதான் அவர் பேர் என்னடா?
நேசமணி.
நேசமணி.
அதுக்கு மேல யாரோ இருக்காங்களே.
அது நான் தான்.
அதுக்கு மேல இது லேசியா
அதுக்கப்புறம் என்ன இருக்கு?
ஏன் வழி தனி வழி, படையப்பா, அன்பே சிவம், சுந்தர்சி, தலை, முண்டாசுப்பட்டி, என்ன இது?
ஏன் வலி தண்ணி வலி முண்டாசுப்பட்டி. இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடிக்க முடியல.
மொத்த மொத்த கோலி விட்டு இங்கதான் இருக்கு போலயே.
மொத்த கோலிவுட் இங்கதான் இருக்கு. அடுத்த கோலிவுட் உருவாக்குறது இங்க இருந்துதான் போக போகுதுன்னு நினைக்கிறேன்.
அத்தனை கோலிவுடுக்கும் ஹீரோயின்
சொல்லுங்க சொல்லுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஓ, நம்ம வாய் தானே, என்ன வேணா சொல்லிக்கலாம்.
என்னன்னா சொல்லிடலாம், காசா பணமா சொல்லுங்க, என்னன்னா சொல்லலாம்.
காசா பணமா?
சரி, நான் கட் பண்ணிட்டா?
சரிடா,
அதானே.
நீ கட் பண்ணுடா. உன் மொக்க பாருடா, 3700 இருந்துச்சு, இப்ப 2000 வந்துருச்சு உன்னால.
நான் நீங்க அக்செப்ட்லாம் பண்ண மாட்டீங்கன்னு நினைச்சேன், திடீர்னு பண்ணிட்டீங்களே.
பாவி.
போன தடவை ரிஜெக்ட் பண்ணி விட்டீங்க.
தேங்க்யூடா.
Bye
சும்மா பாய், அதெல்லாம் அலலாய். Thank you for coming live Nehru.
bye.
Bye.
Thank you so much, it's my pleasure. முல்லையை பார்க்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். Oh my God.
Oh enough, please watch.
Okay, tata.
வச்சு.
Alright, so அது ஒரு சூப்பரான ஒரு மொமெண்ட், அவங்களோட பேசினது, ஃபேன்ஸோட பேசினது. சோ நான் விடை பெறக்கூடிய தருணம் வந்தாச்சு. எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டுங்களா? எல்லாருக்கும் ஒரு பெரிய பாய் சொல்லிட்டுங்களா?
மேம் ஒரே ஒரு சாங் மேம்.
சாங்கா? என்ன சாங்குடா? டேய் அமைதியா இருந்தா.
மெல்லினம்
ஏன் எல்லாருமே மெல்லினமே மெல்லினமே கேக்குறீங்க?
பிடிச்ச சாங்,
குடு லிரிக்ஸ் குடு, லிரிக்ஸ் குடு.
லைவ் சாங்.
அவ மொபைல் எல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அவ மொபைலே இல்ல அவ வச்சிருக்கிறது. நீ தான் உன் மொபைல் தரணும். Hi Chaitra, good evening. No don't go. தங்க குட்டி, உன்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துதான் நாங்க வந்து ஓ வாவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நீ, நக்ஷத்ரா, அப்புறம் சபு, அப்புறம் ரேஷ்மா, இவங்க எல்லாம் பண்ற இந்த கூத்து இருக்கு பாரு, அடாடாடாடாடாடா, அப்படி வேற லெவல்ல இருக்கு. சிங் சாங். ஐயோ உனக்கு பிடிக்கும் மாடி தங்கம் நான் பாட்டு பாடுறது? கண்டிப்பா பாடிட்டா போச்சு. ஜஸ்ட் ஓபன் this, பாடிட்டா போச்சு. ஏன் அதுக்குள்ள அழுற சிம்பிள் எல்லாம் போடுறீங்க? நான் சே my boutique name. நான் எதுக்கு உங்க பொட்டிக் நேம் சொல்லணும்? என்னங்க இது? ஹாய், உங்க ஆக்டிங் செம. Thank you so much, thank you. Hi Shivani Aruna, hi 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 hi. வேணா வேணா போக வேணா ஈஸ்வர், என்னது Mullai look. Oh thank you, thank you so much. Now sing. Okay D Thangam, I sing. எனக்கு சொல்லு என்ன சாங்னு சொல்லு, நான் பாட்டு பாடுறேன். You tell me என்ன சாங் பாட்டு பாட. You have to. Tea குடிச்சீங்களா? இதுக்கு அப்புறம் தான் டீ குடிக்கணும்பா. ஓகே, எப்போ மூவி பண்ணுவீங்க? மூவி ரொம்ப சீக்கிரமா பண்ணிடுறேன். அதுக்கு வந்து எனக்கு யாராவது ஒரு டைரக்டர் வேணும்ல, நல்ல ஒரு ப்ரொடியூசர் வேணும்ல, நல்ல ஒரு கதை வேணும்ல. முல்லை போயிடாதீங்க ப்ளீஸ். Only ladies, ladies பேர் மட்டும் தான் சொல்லுவீங்களா? இல்லையே சிவா, நான் மென்ஸ் பேரும் சொல்லுவேன். மெல்லினமே சாங் லிரிக்ஸ். எஸ். என்னடா நோட்டிபிகேஷன் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. என்னடி மாயா, என்னடி மாயாவினி. ஓகே, இந்த பாட்டு பாடிட்டு அது கண்டிப்பா பாடுறேன். இந்த பாட்டோட நான் லைவ் முடிச்சுக்கிறேன். மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும், என் காதல் ஒன்றே மிக உயர்ந்ததடி, அதை வானம் அண்ணாந்து பார்க்கும். நான் தூரத் தெரியும் வானம் நீ துப்பட்டாவில் இழுத்தாய், என் 25 வயதை ஒரு நொடிக்குள் எப்படி அடைத்தாய். ஓ மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் போக்கும் என் வந்து பார்க்கும். வீசி போன புயலில் என் வேர்கள் சாயவில்லை, ஒரு பட்டாம்பூச்சி போல அது பட்டென்று சாய்ந்ததடி. எந்தன் காதல் சொல்ல என் இதயம் கையில் வைத்தேன், நீ தாண்டி போன போது நிலே செம்மண்ணிலே என் இதயம் துள்ளுதடி. ஒவ்வொரு துடிப்பிலும் என் பேர் சொல்லுதடி. கனவு பூவே வருக, உன் கையால் இதயம் தொடுக, எந்தன் இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக. இந்த பாட்டு ரொம்ப நாளா எல்லாருமே கேட்டுட்டே இருந்தீங்க, அதனால இந்த பாட்டு பாடினேன். குரல்லாம் கேவலமா தான் இருக்கும், அது don't mind, ஓகேங்களா? அப்புறம் என் சைத்து குட்டி வந்து ஏதோ ஒண்ணு கேட்டாலே, ஐயோ என்ன பாட்டு கேட்டான்னு மறந்து போயிட்டேன். Look at your expressions. Oh, thank you darling. Chaithu குட்டிக்கு என்ன பாட்டு வேணும்? இங்க என்ன பாட்டு பாடவா கான்டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கா? ஒரு ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னடி மாயா வேணி? கிடைச்சிருச்சு. இந்த song specially for Chaitra Reddy, அவங்களுக்காக நான் இந்த சாங்கை டெடிகேட் பண்றேன். என்னங்க லிரிக்ஸ் வர்றதுக்கு இவ்வளோ லேட் ஆகுதுங்க? லிரிக்ஸ் வர மாட்டேங்குதுங்க. ஹே என் தலைக்கேறுற உன் தடுமாறுற என் உயிராறுற என்னடி மாயாவி நீ என்னில மாத்துற அந்தரமாக்குற என் நிஜம் காட்டுற. பட்டா கத்தி தூக்கி பொமிட்டாய் நடக்கிற, விட்டால் நெஞ்ச வாரியும் பட்டா கேக்குற.
இந்த பாட்டு நான் வந்து அவ்வளவா பாடுறது கிடையாது, தான் ஃபர்ஸ்ட் டைம் பாட்டு பாடுறேன். இந்தப்பா தம்பி எடுத்துக்கோ, வேண்டாம். So now I'm understanding why so many guys are <laughs> behind you. Thank you, thank you, thank you so much. எனக்கு கல்யாணம்லாம் ஆகல, இது முல்லை கெட்டப். Excuse me, I'm மொரட்டு சிங்கிள். ஸ்கிரீன் ரெக்கார்டிங். ஏய் தங்கம், நான் அந்த மாதிரி பெரிய இதெல்லாம் இல்லடா. Shoe cute expression. Thank you, thank you so much. Thanks lot. Okay, நான் கிளம்புற நேரம் வந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் லைவ் வரதான் நினைச்சேன், வந்துட்டேன். Thank you everyone. தாரமே song, last song. Okay, தாரமே song, last song. இது நான் பாடலன்னா என்னை அடி அடி நடிப்பாங்க, அதனால வந்து இந்த பாட்டு நான் மட்டும் பாடிடுறேன். ஐயோ மாத்திட்டு. இந்த பாட்டு உங்களுக்கு எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியாது, பட் எல்லாருக்குமே இந்த சாங் ரொம்ப ஸ்பெஷல். ரெடி பாடலாமா? வேற எதுவும் தேவையில்லை, நீ மட்டும் போதும், கண்ணில் வைத்து காத்திருப்பேன் என்ன வேணாலும், உன் எதிரில் நான் இருக்கும் ஒவ்வொரு நாளும், உச்சி முதல் பாதம் வரை உன் தினமும் ஆயிரம் முறை பார்த்து முடிந்தாலும் இன்னும் பார்த்திட சொல்லை பாழும் மனம் நீங்கும். தாரமே தாரமே வா, வாழ்வின் வாசமே வாசமே நீ, தானே தாரமே தாரமே வா, எந்தன் சுவாசமே சுவாசமே நீ, உயிரே வா. மேலும் கீழும் ஆடும் உந்தன் மாய கண்ணாலே, மாறுவேடம் போடுது என் நாட்கள் தன்னாலே, ஏ ஆயுள் ரேகை முழுவதுமாய் தேயும் முன்னாலே, ஆளும் வரை வாழ்ந்திடலாம் காதலின் உள்ளே, இந்த உலகம் தூளாய் உடைந்து போனாலும் அதன் ஒரு துகளில் உன்னை கரை சேர்ப்பேன்.
தாரமே தாரமே வா, வாழ்வின் வாசமே வாசமே நீ தானே, தாரமே தாரமே வா, எந்தன் சுவாசமே சுவாசமே நீ உயிரே வா. நல்லா இருந்துச்சா இந்த பாட்டு? ஆல்ரைட், சோ நீங்கள் கேட்ட பாடல் அப்படின்ட்டு நான் பாட்டு பாடியாச்சு. Thank you Chaithu, thank you so much. இவ்வளோ நேரம் லைவ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நிறைய பேர் மிஸ்ஸிங் முல்லை மிஸ்ஸிங் முல்லை சொன்னதால தான் நான் முல்லை கெட்டப்ல வந்திருக்கேன். அண்ட் இதுக்கப்புறம் நீங்க மிஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பப்பெல்லாம் உங்களுக்கு மிஸ்ஸிங் முல்லையா இருக்கும் நீங்க என்கிட்ட சொல்லலாம், நான் கண்டிப்பா உங்களுக்கு இதே மாதிரி லைவ் வருவேன். ஓகேங்களா? ஏ முல்லைக்காக. ஓ thank you, thanks lot. கண்டிப்பா நான் லைவை சேவ் பண்றேன். இதே மாதிரி எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. எப்பவுமே உங்களோட லவ் எனக்கு அள்ளி தெளிச்சுட்டே இருங்க. Thank you so much everyone. Thank you, bye.